ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 108 திவ்யதேச வைபவங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் 60 திவ்யதேசங்கள் முடித்து நம்முடைய கணக்கு பிரகாரம் இன்றைக்கு 61வது திவ்யதேசம் மலைய நாட்டு திவ்யதேசம். பாண்டிய நாட்டு திவ்யதேசங்கள் பார்த்தோம். ஈரிருபதாம் சோழம், ஈரொன்பதாம் பாண்டி, ஓர் 13ஆம் மலையிநாடு, ஓர் இரண்டாம் சீர் நடுநாடு, ஆறோடு ஈரெட்டு தொண்டை அவ்வடநாடு ஆறிரண்டு கூறு திருநாடு ஒன்றாக கொள் என்று 108 திவ்யதேசங்களும் அதற்கு அடுத்து வரக்கூடிய அபிமான ஸ்தலங்களும் பார்த்துட்டு இருக்கோம். இதில் திவ்யதேசங்களில் பார்க்கச்சே சோழ நாட்டு திவ்யதேசங்கள் 40 திவ்யதேசங்கள் பார்த்தோம். அடுத்ததாக நடுநாட்டு திவ்யதேசங்கள் சீர் நடுநாடு என்று அழகாக அழைக்கக்கூடிய திரு அகீந்திரபுரம், திருக்கோவலூர் 2 திவ்யதேசங்கள் பார்த்தோம். அதற்கு அடுத்தது பாண்டி நாட்டு திவ்யதேசங்கள் கிட்டத்தட்ட 18 திவ்யதேசங்கள் பார்த்தோம். இதற்கு 60 திவ்யதேசங்கள் பூர்த்தியாயிடுறது. இன்றைக்கு 61வது திவ்யதேசமாக நாம் பார்க்க இருப்பது மலைநாட்டு திவ்யதேசங்கள். ஏன்னா பாண்டி நாடை ஒட்டி அப்படியே மலைநாடு. இதில் என்ன ஒரு மெயின் விசேஷம் அப்படின்னா, சுவாமி நமக்கு பிடிச்ச 2 பேர் மெயினாக, ஒன்று ஆழ்வார்களில், மற்ற எல்லாரையும் பிடிக்காதான்னு கேட்காதீங்க, எல்லாரையும் பிடிச்சிருக்கும். இருந்தாலும் அந்த ஏற்ற இறக்கத்திலே ஒரு அழகிய பாசுரங்களை பாடுவதில் நமக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஆழ்வார் அப்படின்னா ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஒரு ஆறு மாறும் ஆறுமாய் ஏறு செய்கிற ரெண்டும் ஒன்றும் ஏழு மாறும் எட்டுமாய் என்று சந்தத்திலே வரக்கூடிய திருச்சந்த விருத்தத்தை நமக்கு அருளி செய்த திருமழிசை பிரான். அதே மாதிரி நம்முடைய ஆச்சாரியர்களிலே மிகவும் ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய, எப்படி ராமபிரான் இந்த வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற பெருமான் ராமபிரானாக வந்து வாழ்ந்து காட்டினானோ அதே மாதிரி கண்டாவதாரமாக அவதரித்தாலும் இந்த உலகத்திலே இப்படி வாழ வேண்டும் என்று ஒரு ஆச்சாரியனாக வாழ்ந்து காட்டிய பிரான் சுவாமி வேதாந்த தேசிகர். அவர் ஒரு பெரிய கலவரம் ஸ்ரீரங்கத்திலே வந்தபோது பெருமாளை ஏழ பண்ணி கொண்டு ஒரு பக்கம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லோரும் அலைந்து கொண்டிருக்கும் போது பெருமாள் வந்து நேர மேலே கிட்டத்தட்ட கர்நாடகாவிற்கு வந்து அதன் பின்பு செஞ்சி வந்து திரும்பவும் 40 வருடங்கள் கழித்து பெருமாள் ஸ்ரீரங்கத்துக்கு வருகிறார். அதே மாதிரி வேதாந்த தேசிகனும் ஒவ்வொரு இடத்தையும் அப்படியே சேவிச்சுட்டு போகிற போது மங்களாசாசனம் பண்ணுறார். அப்படி மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஸ்தலங்களில் ஒன்றுதான் திரு அனந்தபுரம். அந்த திரு அனந்தபுரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மிக விசேஷமான ஸ்தலம் அனந்தபுர நகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. கேரள மாநிலத்திலே தலைநகராக, கேரள மாநிலத்தின் தலைநகராக விளங்கக்கூடிய அழகான நகரம். அந்த ரயில் ஸ்டேஷன் சொல்லுவா இல்லையா, ரயில்வே ஸ்டேஷன், அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதே மாதிரி தான் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் கடலும் உள்ளது. நீர் நிலை எம்பெருமான் ஸ்ரீ அனந்த பத்மநாபன் என்று மிக அழகாக அழைக்கப்படக்கூடியவன். பள்ளி கொண்ட திருக்கோலம், அனந்த சயனம். நமக்கு நாம் பார்த்துருக்கோம் பெருமாள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கார் அப்படின்னு பலவித சயனங்கள் பார்த்துருக்கோம். மாணிக்க சயனம், தலசயனம், ஜலசயனம், இப்படி பல சயனங்கள். அதிலே இங்கே இருக்கக்கூடிய அனந்த சயனம் கிழக்கு நோக்கி அனந்த சயனமாக இருக்கக்கூடிய பெருமான், அனந்த பத்மநாபன் என்று அழைக்கக்கூடியவன். பரசுராம க்ஷேத்திரம் என்றும் மிகவும் உன்னதமாக அழைக்கக்கூடிய க்ஷேத்திரம். தாயார் ஹரிலக்ஷ்மி தாயார், ஹேமகூட விமானம், மத்ஸ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம், இப்படி பல தீர்த்தங்கள் இருக்கு. இதற்கு இடையிலே ரொம்ப மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்கக்கூடிய கடற்கரை. விருட்சம் இலுப்பை மரம். ஆகமம் இது ஒரு வித்தியாசமான ஆகமத்தில் வரக்கூடியது. அதாவது பார்க்கலாம், இது வந்து தந்திர சமுச்சயம் அப்படிங்கிற ஆகமத்தில் வருது. நம்பூதிரிகளால் ஆராதனம் செய்யப்படக்கூடிய பெருமாள், ஸ்ரீ நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த திவ்யதேசம். ஏகாதச ருத்ரர்களுக்கும் சந்திரனுக்கும் இந்திரனுக்கும் திவாகர முனிக்கும் மற்றும் பலருக்கும் பிரத்யக்ஷமானவர் இந்த பெருமாள். அதாவது இந்த கோவில் விசேஷங்கள் பலவிதமான விசேஷங்களை கொண்டது இந்த கோயில். நமக்கு தெரியும், மெயினா இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமாக தனம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா உலகத்திலேயே திரு அனந்தபுரம் தான். பகவான் இருக்கக்கூடிய இடம்தான். அதாவது பகவான் எல்லா சமயத்திலையும் எல்லாரிடத்திலும் தன்னை வெளிப்படுத்தி கொள்வதில்லை.
படித்தவாளே அப்படிதான், பல படித்தவா அப்படிதான். தனம் இருக்கிறவா கூட சில சமயத்தில் வெளியில காட்டிக்கிறா. ஆனா தனமும் ஞானமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்திலே வெளியில் காட்டுவதில்லை. அந்த மாதிரி பெருமாள் யாருக்கு எது எப்பொழுது தேவையோ அதை மட்டும்தான் காட்டிக் கொடுக்கிறான். தானும் அப்படித்தான், தன்னுடைய அடியார்களையும் அப்படித்தான், பக்தர்களையும் அப்படித்தான், பாகவதர்களையும் அப்படித்தான், ஏன் ஆச்சாரிய புருஷர்களையும் அப்படித்தான். உதாரணத்திற்கு இந்த ஸ்தலம்தான் அந்த ஆச்சாரிய புருஷருக்கும் ஸ்தலமாக விளங்கக்கூடியது. என்ன விசேஷம்னா, முக்கியமா ராமானுஜர். இந்த ராமானுஜருக்கு இப்ப எப்படி நாம நினைக்கிறோமோ, கோயில்லாம் க்ஷீணிச்சுட்டு இருக்கே, ஏதாவது நம்மாலான கைங்கரியம் கோயிலுக்கு பண்ணணுமே, இந்த கோயிலை பார்க்குறோம் ரொம்ப க்ஷீணிச்சிருக்கே, பெரிய திவ்யதேசம் பார்க்கறதுக்கு 20-30 ஏக்கர்ல இருக்கக்கூடிய திவ்யதேசம், பெருமாளுக்கு விளக்கு போடுறதுக்கு கூட முடியலையே, நாம என்ன செய்யலாம்? ஏன்னா மனசு அடிச்சுக்கிறது. பெருமாளை சேவிக்கச்சே என்ன அழகான விக்கிரகம், என்ன அழகான சேவை, அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறா. நம்பூதிரிகளாகட்டும், வைகானச பாஞ்சராத்திர ஆகமத்தில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், எவ்வளவு கஷ்டப்படுறா அங்க இருக்கிறவா இல்லையா? அவெல்லாம் பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணிட்டு இருக்காளே. கொஞ்சம் திவ்ய தேசத்தெல்லாம் நினைச்சு பாருங்களேன், அங்க இருக்கிறவாளுக்கு மினிமம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பெருமாளுக்கு அந்த தீபாராதனை காட்டி காட்டி நம்மளால ஒரு 5 நிமிஷம் கையை தூக்கிட்டு நிற்க முடியல. அவ 4 மணி நேரம் அதையே செஞ்சுட்டு இருக்கா. என்ன ரீசன்? பகவான் நம்மை காப்பாற்றுவான், பகவான் இந்த தேசத்தை, இந்த தேகத்தை, இந்த தேசத்தை, இந்த தேகத்தை காப்பாற்றுவான். வேற யாரும் காப்பாற்ற முடியாது. மருத்துவன் காப்பாற்ற முடியாது, ஜோதிடன் காப்பாற்ற முடியாது, எந்த ஒரு பிற மானிடனும் காப்பாற்ற முடியாது. பகவான் மட்டும்தான் என்னை காப்பாற்றுவான், நம்மை காப்பாற்றுவான், நம் சந்ததிகளை காப்பாற்றுவான் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள். அதனாலதான் பெருமாளுக்கு அவ்வளோ பணிவிடை பண்ணிட்டு இருக்கா. இல்லைன்னா நம்மளால நிற்க முடியுமா சுவாமி? நினைச்சு பாருங்க, ஒரு 5 மணி நேரம் ஒரு கையை இப்படியே தூக்கி நிற்க முடியுமா? எப்ப பார்த்தாலும் 2 நிமிஷத்துக்கு ஒரு பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணி, பெருமாளுக்கு ஆராதனை பண்ணி அந்த தீபாராதனையை காட்டிண்டே இருக்கணும்னா எப்படி இருக்கும் கை? நினைச்சு பாருங்க, வலது கை. அந்த கருவறைக்குள்ளே காற்று எப்பொழுதும் வேர்வை ஊற்றி கொண்டே இருக்கும். எப்படி இருப்பா? அப்படிப்பட்ட எதுக்கு கைங்கரியம் பண்ற? பெருமாளுக்கு மட்டும்தான். அவன் என்னை காப்பாற்றுவான் என்ற ஒரு எண்ணம் இருக்கே, அதுதான். இப்படி நாம நினைக்கிறோம். இதே மாதிரி அந்த காலத்துல ராமானுஜர் நினைச்சார்.
ஒவ்வொரு கோயிலையும் போய் பார்த்தார். அவருக்கு கண்ணால ரத்தம் வந்தது, தண்ணீர் வரல. இந்த கோயிலை எதையாவது செம்மைப்படுத்த முடியுமா, இந்த கோயிலை நம்மளால ஒழுங்கு பண்ண முடியுமான்னு ஒவ்வொரு கோயிலையும் பண்ணிட்டு இருக்கார். ஸ்தாபிதம் பண்ணதோ யாரோ ஸ்தாபிதம் பண்ணிட்டு போயிட்டா, மதில் சுவர்கள் யாரோ ராஜாக்கள் கட்டி வச்சுட்டு போயிட்டா. ஆனா இதற்கெல்லாம் விளக்கேற்றணும், ஒரு ஸ்ட்ரீம் லைன், ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதை கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த சிஸ்டங்களை தான் அது வைகானசமாகவும் பாஞ்சராத்திரமாகவும் விளங்கியது. இவர் என்ன பண்றார், நேர திருவனந்தபுரம் போன்றார். இந்த திவ்யதேசங்களை விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய திவ்யதேசங்களையும் பெருமாளை சேவிக்கணும், மங்களாசாசனம் பண்ணணும் அப்படின்னு போறார். அங்க இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறார். ஆனா அங்க இருக்கக்கூடிய நிலை இவர் பார்த்து, இந்த நிலையில் அங்க இருக்கிறவ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காளே, அவர்களுக்கு தெரிந்த வரையில் பண்றாளே, நாம ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறார். ஆனா பகவான் வேற மாதிரி நினைக்கிறார். என்ன நினைக்கிறார்? ராமானுஜரே, நீர் செய்து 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 120 வருடங்கள் திருப்பணி செய்வதற்காகவே வாழ்ந்திருக்கிறீர், பாகவதர்களை உண்டாக்கி இருக்கிறீர், 74 சிம்மாசனாதிபதிகளை இந்த உலகத்திற்காக விட்டு செல்ல இருக்கிறீர், நீர் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு பகவான் நினைச்சானோ என்னமோ. இந்த திருவனந்தபுரத்துக்கு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு நினைச்சு இவா நன்ன பண்ணிட்டு இருக்கா சுவாமின்னு எடுத்து காட்டாம அவர் எங்க கொண்டு வந்து விட்டுட்டான், இதை பண்ணணும் அப்படின்னு எல்லாரையும் கூட்டு பேசி பண்ணிட்டு இருக்கச்சே பகவானுக்கு அங்க இருக்கிற பக்தாள் பண்றது பாகவதாள் பண்றது திருப்தியா இருக்கு. எந்த இடத்துல தேவை இருக்கோ அந்த இடத்துக்கு தானே ராமானுஜர் தேவை. அதனால அவரை திருக்கோட்டியூருக்கு கொண்டு உட்கார வச்சுட்டானாம் ஒரே ராத்திரியில. அதனால இந்த இடத்திற்கு நம்பூதிரிகள் பண்ணக்கூடியதான இந்த தந்திர சமுச்சயம் அப்படிங்கிறது அவளுடைய ஒரு அழகான வார்த்தையில் வரக்கூடியது. அந்த நெறிமுறையில் வரக்கூடிய திவ்யதேசமாக இந்த திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. இன்னும் பெரிய விசேஷம் என்னன்னா, நம்ம பல பேர் சேவிச்சிருப்போம். ஏன்னா இன்னைக்கு 108 திவ்யதேசங்களை சேவிக்கணும்னு பல பேருக்கு ஆசை, பல பேர் அதை முயற்சியும் எடுத்து நிறைய சேவிச்சுட்டு இருக்கோம். அதுவும் அப்படி சேவிக்க முடியாத வாழ்க்கை என்னன்னா, அட்லீஸ்ட் இந்த பெரிய பெரிய திவ்யதேசங்களையாவது சேவிக்கலாம். குருவாயூர், ஸ்ரீரங்கம், திருப்பதி, திருவல்லிக்கேணி, இப்படி திருவனந்தபுரம்னு சேவிச்சிருப்போம். ஆனால் இந்த திவ்யதேசங்களை சேவிக்கிச்சு அங்க இருக்கக்கூடிய மகாத்மியத்தை தெரிஞ்சுட்டு இருக்கோம். எல்லாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது.
அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய கருவறைன்னு சொல்றோம் இல்லையா, சாங்டம் சாங்டோரியம், அந்த மண்டபமானது பெருமாள் இருக்கக்கூடிய மண்டபமானது ஒரே கல்லில் செய்த மண்டபம், ஒற்றை கல் மண்டபமாக இன்றும் விளங்கக்கூடியது. ஆதிசேஷன் எல்லா இடத்துலையும் பெருமாளை நோக்கி முகத்தை கவிழ்த்து கொண்டு எப்பயும் பெருமாளை பார்த்துட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய குடுப்பனை சுவாமி இல்லையா அப்படின்னு ஆதிசேஷன் நினைச்சுட்டு இருக்கானாம். ஆனா இந்த இடத்துல ஆதிசேஷன் என்ன பண்றான், கொஞ்சம் முகத்தை நிமிர்த்தி பார்த்து கொண்டிருக்கிறானாம். அதாவது ஆதிசேஷனுடைய முகம் மேல் நோக்கி காணப்படுகிறது அப்படின்னு சொல்றார். நாம கிட்டக போய் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அந்த அருகதையும் இல்லை, அந்த சாநித்தியம் நம்மளை கிட்ட அனுமதிக்கவும் இல்லை. அதனால ஒரு சிலர் சேவிச்சிருக்கலாம். இதை நம்ம 3 துவாரங்கள் வழியாக தான் சேவிக்கிறோம். பெருமாளுடைய சிரசு, நாவிக்கவலம், திருவடி, இப்படி 3 துவாரங்கள் வழியா வெளியிலேருந்து சேவிக்கிறது தான் நமக்கு வந்து கொடுப்பனை இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிராகாரங்கள் நம்ம சுற்றி வந்தோம்னா பார்க்கலாம். யோக நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவன், ஸ்ரீனிவாசன், கிருஷ்ணன், ஆஞ்சநேயர், இப்படி பல சன்னதிகள் இருக்கும். நம்மளுக்கு தெரியும், ஒவ்வொரு சன்னதியாக சேவிச்சு வந்திருப்போம். ஏன்னா ஒவ்வொரு சன்னதியிலையும் நம்ம அந்த இலையில அவ சந்தன் கொடுப்பா, அதை வாங்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு சன்னதி சில சமயங்களில் சன்னதி திறந்திருக்கும், சில சமயங்களில் சில சன்னதிகள் முடியும் இருக்கும். அப்படி சேவிச்சு வரும். இது இந்த அனந்த சயனம். இதுல பெருமாளுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, அனந்த சயன விரதம் அப்படின்னு ஒன்று அனுஷ்டிக்கிறார். இது இங்க மட்டும் இல்லை, அந்த பரசுராம க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, இந்த கேரள க்ஷேத்திரம் முழுவதுமாக இந்த அனந்த சயன விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த க்ஷேத்திரம் முழுதுமே பெருமாளுடைய சொத்து அப்படின்னு சொல்றார். அப்போ மற்ற க்ஷேத்திரம் எல்லாம் பெருமாளுடைய சொத்து இல்லையா, மற்ற இடங்களெல்லாம் பெருமாளுடைய இடம் இல்லையா அப்படின்னா எல்லா இடமுமே பெருமாளுடைய இடம்தான். அதில் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. 5 குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா தாயாருக்கு இந்த குழந்தையை பிடிக்கும், தகப்பனாருக்கு இந்த குழந்தையை பிடிக்கும்னா மற்ற குழந்தைகளை பிடிக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு குழந்தையை பார்க்கிற போது அந்த குழந்தையை பிடிக்கும். பெருமாள் இந்த இடத்துக்கு இருக்கிற போது பெருமாளுக்கு இந்த இடம் அப்படின்னு நம்ம மனிதர்களாக இருக்கக்கூடிய ஏற்படுத்தியது தான் இதெல்லாம். பெருமாளுக்கு யாரிடமும் வித்தியாசம் கிடையாது, எந்த இடத்திலும் வித்தியாசம் கிடையாது. உலகம் பூரா அவனால் நிர்மாணிக்கப்பட்டது, நிர்ணயிக்கப்பட்டது. அவனுடைய தேசம்தான் எல்லாமே.
இதில் இங்கே இருக்கக்கூடிய அரசர்கள் பத்மநாபதாசன் அப்படின்னு தான் போட்டிருப்பான். ஏன்னா அந்த எல்லா இடத்துலையுமே ஹீட் கல் இல்லையா, அந்த கல்லில் கொஞ்சம் அப்படியே பட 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 கொஞ்சமாக கொஞ்ச நாழி ஆச்சுன்னா வெண்ணெய் அப்படியே லைட்டாக உருக ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த இடத்துல எவ்வளவுதான் வெயில் இருந்தாலும் வெண்ணெய் உருகுவதில்லையாம். அதை விட இன்னொரு விசேஷம், எந்த பிராணியும் எந்த ஈயும் கொசுவும் எறும்பும் எதுவுமே அதனிடம் அந்த வெண்ணெயை தீண்டுவதில்லையா. என்ன விசேஷம் பாருங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் நிறைய இருக்கு. நாம தான் தெரிஞ்சுக்கிறது இல்லை. பல விசேஷங்களை நாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை, சில விசேஷங்களை நாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்படி ஈன்ற முதல் தாய் அப்படின்னு நம்மாழ்வாரால் பாடப்பட்டது 5300 ஆண்டுகளுக்கு முன்னே அனந்தன் காடு என்று அழைக்கப்படக்கூடிய இடம். நம்ம வில்வாரண்யம் அப்படின்னு பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆரண்யம் அரண்யங்களா இருந்ததாம். அந்த மாதிரி இந்த இடம் அனந்தன் காடாக இருந்தது. அனந்தன் காடு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் பெருமாளை வந்து வணங்கி செல்லுவார்களாம். அது ஒரு விசேஷம். அப்போ மற்ற இடத்துல வணங்குறது இல்லையான்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் வணங்குறா. ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் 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 வித்தியாசம் இருக்கு. நாம் தினம் சாப்பிட்றோம், குழம்பு சாதம் சாப்பிட்றோம், சாத்தும் சாதம் சாப்பிட்றோம். ஒவ்வொரு நாளும் அதே மாதிரியா இருக்கு இல்லையே, கொஞ்சம் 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 வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் தினந்தோறும் அதே தான் சாப்பிட்றோம், ஆனாலும் வித்தியாசம் இருக்கு. அந்த காலத்தில் கலியுகம் தொடங்கி 950 வருஷங்கள்னு சொல்கிறா. அதற்கு முன்னாடியே இது இருந்ததாக, இந்த இடம் உற்பத்தியானதாக சொல்கிறார்.